மன்னாதி மன்னன். அதிமுகவின் தியாகிகளை பற்றி பல்வேறு தகவல்கள் மன்னாதி மன்னன் தொடருக்கு வந்து கொண்டிருக்கின்றன. சில நான் கேள்விப்படாதவை மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்தன. சில புகைப்பட ஆதாரங்கள் இல்லாமல் இருந்தன. சமீபத்தில் வந்த ஒரு தகவல் என்னை மிகவும் ஆச்சரியப்படுத்தியது. எங்கள் காலகட்டத்திலே பத்திரிகைகளில் நாங்கள் படித்து தெரிந்து கொண்டது. மன்னாதி மன்னன் நேயர்களின் கவனத்திற்காக அதை நான் பகிர விரும்புகிறேன். அண்ணாமலை பல்கலைக்கழக வரலாற்றில் அதிமுகவை சேர்ந்த தீரன் பாலசுந்தரம் பட்டப்பகலிலே படுகொலை செய்யப்பட்டது ஒரு பெரிய சோக நிகழ்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு காலகட்டம். காரணம் என்னவென்றால், அப்போது சிதம்பரத்திலே வீர வணக்க நாள் மாநாடு ஒன்று அதிமுக சார்பாக நடைபெற்றது. அதை முன்னின்று நடத்திய காரணத்திற்காகத்தான் தீரன் பாலசுந்தரம் படுகொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சிதம்பரத்திலே மாவட்ட மாணவர் அணி சார்பாக இந்த வீர வணக்க நாள் நடைபெற்றது. மக்கள் தலைவர் எம்ஜிஆரே நேரடியாக கலந்து கொண்டார். அப்போது அந்த மாவட்ட மாணவர் அணியின் அமைப்பாளரின் பெயர் பாலசுப்ரமணியம். பின்னாட்களிலே எம்ஜிஆர் மன்றங்களில் எம்ஜி அதிமுகவில் பல்வேறு பதவிகளை வகித்தவர் கடலூர் முருகமணி முருகுமணி. அவர் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களில் ஒருவர். பூமாலை சண்முகம், பூபாலன், ஜம்புலிங்கம், முருகு துரைசாமி, கடலூர் ராஜாராமன், கடலூர் சிவ பிரபாகரன், விழுப்புரம் அற்புதவேல், பாஸ்கரன், திண்டிவனம் கவிஞர் ராசமாணிக்கம், இவர்களெல்லாம் கல்லூரி மாணவர் தலைவர்கள், அதிமுகவின் மாணவர் அணியைச் சேர்ந்தவர்கள். கூடவே அதிமுக நிர்வாகிகள் சிதம்பரத்தை சேர்ந்த ராம ஆதிமூலம், கீரப்பாளையத்தை சேர்ந்த கே பி பன்னீர்செல்வம், புவனகிரி ராதாகிருஷ்ணன், காட்டுமன்னார்குடி வைத்தியநாதன், தங்க அண்ணாதுரை மற்றும் எனக்கு மிக நெருங்கிய ஆப்தராக திகழ்ந்த பரங்கிப்பேட்டை மலை சுப்பிரமணியம். மலை சுப்பிரமணியம் எப்படி ஆப்தர் என்றால், அவர் பின்னாட்களிலே சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியாற்றினார். அதாவது அதிமுக ஆட்சி காலத்திலே அரசு வழக்கறிஞராக பணியாற்றி அதற்கு பிறகு நீதிபதியாக பதவி உயர்வு பெற்று நான் வழக்கறிஞராக பணியாற்றும் போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதிகளில் அவர் ஒருவர்.
அவர் கையிலே பச்சை குத்தி கொண்டிருப்பார். ஆனால் அவர் சேம்பருக்கு போய் நாம் பார்க்கும்போது அது தெளிவாகவே தெரியும், கை சட்டையை மடித்து விட்டிருப்பார். என்ன வாதங்கள் வைத்தாலும் ரொம்ப புன்முறுவலோடு அமைதியாக கேட்டுக்கொண்டிருப்பார். வழக்கறிஞர்கள் மத்தியிலே அவருக்கு தனி மரியாதை இருந்தது. இதெல்லாம் மலை சுப்பிரமணியம் காலகட்டத்திலே அவர் முன்னால் பல வழக்குகளிலே வாதாடிய போது நான் அடைந்த அனுபவங்கள். அப்போதுதான் இந்த வரலாற்றை பற்றியெல்லாம் நானும் தெரிந்து கொண்டேன். இப்படியாக இந்த சிதம்பரத்திலே மாபெரும் மாநாடு கட்சி ஆரம்பித்து இரண்டே ஆண்டுதான் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருந்தது. மாணவர்களிடம் பொருளாதாரமெல்லாம் கிடையாது, வீட்டிலிருந்து செலவுக்கு வருகிற பணம் தான். ஆனாலும் சிதம்பரத்திலே நான்கு ரத வீதிகள், முகப்பு நுழைவாயில், ஏகப்பட்ட அலங்கார ஏற்பாடுகள், விளம்பரம் எல்லாம் செய்திருந்தார்கள். சிறப்பழைப்பாளர் அண்ணன் காளிமுத்து, பின் நாட்களில் சபாநாயகர், அமைச்சர் என்று பல பதவிகளை எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலும் வகித்தவர். அன்றைக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் எஸ்டிஎஸ் எஸ் டி சோமசுந்தரம், மாணவரணி செயலாளர் ஒரத்தநாடு பகுதியை சேர்ந்த அண்ணன் அழகு திருநாவுக்கரசு, மாவட்ட பொருளாளர் என்று நினைக்கிறேன் ரத்ன பாலகுருசாமி, இவர்களோடு சிறப்பு பேச்சாளர் நாவலவன், ரொம்ப அனல் பறக்க பேசுகிற ஒரு பேச்சாளர். இந்த வீரவணக்க நாள் சிறப்பு பொதுக்கூட்டம் தொடங்கியவுடன் ஒரு பெரிய பரபரப்பாகிவிட்டது. மறுநாள் பத்திரிகையில் இது பெரிய செய்தி என்னவென்றால், நாவலவன் பேசக்கூடாது என்று கோர்ட் மூலமாக ஒரு ஆணை, ஒரு ஆர்டர், பேசினால் கலவரம் ஏற்படும், இப்படி பல காரணங்கள், வழக்கமாக அரசு சொல்கிற காரணங்கள் தான். ஒரு போலீஸ் அதிகாரி மேடைக்கு வந்து நாவலவன் பேசக்கூடாது என்கிற அந்த கோர்ட் உத்தரவை வந்து கொடுத்து விட்டார். அதை மீறி பேசியிருந்தால் அன்றைய கூட்டத்திற்கு யாராலும் எதுவும் செய்திருக்க முடியாது. ஆனால் நாவலவன் எம்ஜிஆர் அவர்கள் அதை காட்டும்போது, கோர்ட் உத்தரவுக்கு நாம் கட்டுப்பட்டாக வேண்டும், நீ பேச வேண்டாம், நீ என்ன பேசுகிறாய், பேச வேண்டும் என்று நினைத்தாயோ அதை கூறு, வேறு யாராவது பேசட்டும் என்று கூறிவிட்டார். காளிமுத்தண்ணன் உடனே நான் பேசுகிறேன் என்று வர, இல்லை, இது வந்து வீர வணக்க நாள், மொழிப்போர் தியாகிகளுக்கு மரியாதை செலுத்துகிற நாள், எனவே வந்து நீ பேசும்போது அது ஒரு சிறப்பு உரை, அது மொழிப்போர் வரலாறு இதெல்லாம் நீ கூறுவாய், எனவே இந்த நாவலவன் பேச்சை நீ பேசினால் அது சரியாக வராது என்று எம்ஜிஆர் மறுத்து விட்டார். ஒரு நுண்ணரசியல். எம்ஜிஆர் காலத்திலே வந்து அண்ணாவின் இருமொழி கொள்கைக்கு மிகுந்த முக்கியத்துவம் தரப்பட்டது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்தை அரசாணை மூலம் அமலுக்கு கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் தான். இன்றைக்கு வந்து மொழி சர்ச்சை என்பது மீண்டும் இந்தியாவிலே எழுந்திருக்கிறது, தமிழ்நாட்டிலும் எழுந்திருக்கிறது. இந்த காலகட்டத்திலே இந்த வீரவணக்க நாள் பொதுக்கூட்ட நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்வது கூட ஒரு வகையில் பொருத்தம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டிருக்கிறது நாவலவனுக்கு என்று மறுநாள் பத்திரிகைகள் செய்திகள் வெளிவந்தன. அதற்கு பிறகு முருகமணியை அழைத்து நீ பேசு என்று எம்ஜிஆர் கூற, ஒரு பத்து பக்க குறிப்பு என்று நினைக்கிறேன். முருகமணியை எம்ஜிஆர் காலில் விழுந்து வணங்கிவிட்டு நாவலவன் பேச்சை உணர்ச்சி ததும்ப அவர் படித்தார். பொதுவாக அன்றைய காலகட்டத்திலே வந்து பத்து மணிக்கு கூட்டம் முடிக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. விடிய விடிய கூட்டம் நடத்தலாம். எம்ஜிஆரே பத்து மணிக்கு என்று சொன்னால் காலை ஐந்து மணி ஆறு மணிக்கு கூட வருவார். அது வரைக்கும் கூட்டம் இருக்கும். எல்லாமே தானாக சேர்ந்த கூட்டம். காசு கொடுத்து கூட்டத்திற்கு ஆள் சேர்த்து வருகிற கலாச்சாரம் என்பது எங்கள் காலத்திலே சுத்தமாக கிடையாது. கல்லூரி காலத்திலும் கிடையாது. பின்னால் நான் வந்து பணியாற்றுகிற காலத்திலும் அது கிடையாது. ஆர்வமுள்ளவர்கள் தாங்களாகவே போவார்கள். ஒரு சின்ன ஒரு விளம்பரம் கொடுத்தால் போதும். பின்னாட்களில் அதிமுக இரண்டாக பிரியும் போது, அதாவது இப்ப சமீபத்தில் இரண்டாக பிரிந்த போது ஓபிஎஸ் தலைமையிலே ஒரு அணி சேலத்திலே கோட்டை மைதானத்திலே செம்மலை ஒரு கூட்டம் நடத்துகிறார். செம்மலைக்கெல்லாம் இன்றைக்கு அதிமுகவிலே பெரிய கௌரவமே கொடுக்கவில்லை என்பதில் எங்களுக்கெல்லாம் வருத்தம் தான். அந்த கூட்டத்திற்கு ஒரு சின்ன விளம்பரம் தான் அவர் கொடுத்தார். ஆனால் பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் திரண்டு வந்தது. மக்களுக்கு வந்து இயல்பான உணர்ச்சி இருந்தால் எல்லாமே நடக்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. அதை எம்ஜிஆர் அவர் வாழ்க்கையிலே உணர்த்தினார். பல நேரங்களிலே அதிமுக அதை மறந்து விடுகிறது என்பது என் போன்றவர்களுக்கு வருத்தம் தான். இருந்தாலும் இது போன்ற நிகழ்ச்சிகளிலே அதை நினைவுபடுத்த வேண்டியது பத்திரிகையாளனாக எனது கடமை. பத்திரிகையாளர்கள் காலத்தின் கண்ணாடிகள், வரலாற்று சுமை தாங்கிகள். எனவேதான் இதையெல்லாம் நாங்கள் பேசுகிறோம். இது ஒரு புறம் இருக்க மீண்டும் கடலூர் கூட்டத்திற்கே வருவோம். எம்ஜிஆர் அவர்கள் பேசுவதற்கு முன்பு காளிமுத்து பேசுகிறார். அவர் எப்போதுமே வந்து ஒரு ஆயிரம் மலர்கள் பெயரை சொல்வார் வரிசையாக. எங்களுக்கு அவர் கல்லூரி காலத்திலே இந்திய எதிர்ப்பு போராட்ட தலகர்த்தர், ரொம்ப நெருங்கியவர். அவரை எதிர்த்தெல்லாம் எழுதியிருக்கிறேன், அதெல்லாம் அவர் பொருட்படுத்தவே மாட்டார். இப்போதெல்லாம் எதிர்த்து எழுதினாலே வந்து ஏதாவது ஒரு சட்டப்பிரிவை தூக்கி கொண்டு வருகிறார்கள். அப்போது காளிமுத்தண்ணன் வந்து அந்த ஆயிரம் மலர்கள் பெயரை சொல்லி எல்லா மலர்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு மலர் மாலையாக்கி புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு மாவட்ட மாணவரணி அணிவித்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லி ரொம்ப கூட்டம் பெரிய எழுச்சியாக நடந்தது. இதுல ஒரு பெரிய அரசியல் போட்டி. அந்த அரசியல் போட்டி காரணமாகத்தான் தீரன் பாலசுந்தரம் அண்ணாமலை பல்கலைக்கழக வளாகத்திலே படுகொலை செய்யப்பட்டார். காளிமுத்தண்ணன் பேசும்போது இன்று முதல் தமிழ்நாடு எம்ஜிஆரின் வெற்றி பூமி என்றே கூறிவிட்டார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் நாற்பத்தஞ்சு நிமிடம் பேசினார். எம்ஜிஆர் வந்து நீண்ட நேரம் பேசுவார் என்பது பலருக்குமே தெரியாது. எதிர்காலம் மாணவர்கள் கையில் தான் என்று கூறி ரொம்ப நம்பிக்கை ஊட்டுகிற விதமாக பேசி நாளை நமதே என்று அவர் கூறினார். பின்னாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூலை மாதம் நான்காம் தேதி வெளிவந்த நாளை நமதே பட டைட்டில் அது கூட வந்து இந்த சிதம்பரம் மாநாட்டிலிருந்து வந்தது என்று பெருமையாக கூறுவார்கள். உண்மையா என்று எனக்கு தெரியாது.
ஆனால் அந்த நாளை நமதே டைட்டிலை ஜெயலலிதா அவர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நாளை நமதே, நாற்பதும் நமதே, இதெல்லாம் வந்து ஜெயலலிதா அவர்கள் பயன்படுத்திய எம்ஜிஆரின் டைட்டில்கள் தான். அந்த சிதம்பரம் மாநாட்டிலே தான் வந்து திமுகவுக்கு அதிர்ச்சி ஊட்டுகிற விதமாக கீழமணக்குடி, அது பெரிய ஊராட்சி மன்றம், தலைவர் ஒருவர் திமுகவிலே பெரிய பிரமுகர் துரைக்கண்ணு என்று பெயர், திமுக முக்கியஸ்தர், அவர் வந்து நேரடியாக அதிமுகவில் எம்ஜிஆர் முன்னிலையில் இணைந்து கொண்டார். அதெல்லாம் பெரிய செய்தி. விளம்பரம் அது இது என்று தகுதிக்கு மீறி மாணவர்கள் செலவு செய்து விட்டார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை, பணம் வந்து கொடுக்க முடியவில்லை. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு எம்ஜிஆர் கையால் நினைவு பரிசு என்று சொல்லி ஒரு உலக உருண்டை, அதன் மீது ஒரு போர் வீரன் நிற்பது போன்ற ஒரு உருவம், கீழே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திருக்கரத்தால் வழங்கப்பட்டது என்று எழுதி அந்த கேடயங்களை வந்து மேடையில் வைத்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்கள், அதாவது ஒலி ஒளி விளம்பரம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அவர்கள் பணம் கேட்கவில்லை என்பதுதான், மாநாட்டுக்கான செலவு தொகையெல்லாம் வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள். இப்படியாக இரவு பொதுக்கூட்டம் முடிந்து பன்னிரெண்டு ஒரு மணி அளவிலே வந்து அதிமுக ஒரு முக்கியஸ்தர், அவர் கே ஆர் கணபதி, பின்னாட்களிலே அவர் எண்பது எண்பத்தி நாலு காலகட்டத்திலே அதிமுக எம்எல்ஏவாக, சிதம்பரம் எம்எல்ஏவாக இருந்தார். கே ஆர் கணபதி வீட்டுக்கு எம்ஜிஆர் சாப்பிட போனார். பல படிக்கட்டுகள் ஏறி வீட்டுக்கு போய் தரையில் அமர்ந்து இரவு உணவு பன்னிரெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்டார். அனைவரோடும் அமர்ந்து, மாணவர்களோடு அமர்ந்து. கல்லூரி மாணவர்களுக்கு எவ்வளவு பெரிய உற்சாகமாக இருந்திருக்கும், அதை யோசித்து பாருங்க. அப்படியெல்லாம் வந்து எம்ஜிஆர் கட்சியை வளர்த்த விதம் என்பது ஒரு நுண்ணரசியல், அரசியல் வியூகம். அனைவரையும் ஒன்றாக அரவணைத்து சென்று அனைவரோடும் சமமாக கலந்து பழகி அந்த பாச பிணைப்பு அருந்து விடாமல் பார்த்து கொண்ட ஒரு மாபெரும் தலைவர், ஒப்பற்ற தலைவர். எனவேதான் அதிமுக என்பது ஆலமரமாக எம்ஜிஆரால் வளர்க்க முடிந்தது. அதிமுகவின் வளர்ச்சிக்கு, வெற்றிக்கு எது அடிப்படை ஆதாரம் என்றால் இதுதான் என்று நான் சொல்வேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திப்போம். வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இன்று இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை ஐந்து மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.